om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த தேதி உன் கண்ணில் பட்டதால தான் இப்போது மிகப்பெரிய அதிசயத்தை உன் வீட்டுக்கே வந்து நடத்த போகிறேன். நீ நன்றி சொல்லக்கூடிய வகையில் உன்னோட எல்லா கஷ்டங்களையும் இன்றோடு முடிச்சு வச்சிருவேன். இனிமே நீ பயப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. எல்லாமே நன்மைக்கேன்னு நம்பு. இந்த murugan ஒருபோதுமே உன்னை கைவிட மாட்டேன் என் செல்வமே. எந்த மனிதன் எல்லா வெறுப்புகளையும் தவிர்த்து எல்லா உயிர்களையும் சமமாக அன்போட பார்க்குறானோ அவனை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த வகையில் நீ நல்ல மனசோட நல்ல குணத்தோட இருப்பதால் தான் உன்னை நோக்கி உனக்கான நல்லதை செய்கிறதுக்காக ஓடி வந்தேன். நோய் நொடி இல்லாத நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் கடன் கஷ்டமில்லாத வாழ்க்கையையும் உனக்குன்னு ஒரு நிரந்தரமான நல்ல வருமானத்தையும் சுகமான தூக்கத்தையும் கணக்காத மனசையும் நீண்ட ஆயுளையும் உனக்கு கொடுத்து உன்னை சிறப்பாக வாழ வைக்க நான் முடிவெடுத்து தான் இப்போ உன்னை தேடி வந்தேன். இந்த உலகத்தில் அழகானவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அன்பானவர்களை பார்ப்பதே பஞ்சமாக மாறிடுச்சு தானே. எல்லா மனிதர்களும் அன்புன்னா என்னன்னு கேட்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப சுயநலத்தோடு நடந்துக்கிறாங்க. எப்போவுமே உன்னை பெற்றவங்க கிட்ட பேசக்கூடிய அலட்சியத்தையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். உன் பெற்றவர்களிடம் பேசும்போது நீ ரொம்ப நிதானமாக பேசு. ஏன்னா அவங்க ஒன்றும் உன்கிட்ட கடன் வாங்கலை. நீ தான் அவர்கள் பிறந்து அவர்கள் குடும்பத்தில் அவர்களுடைய எல்லா விஷயத்தையும் அனுபவிச்சுக்கிட்டு அவர்களுக்கு திரும்பி செய்யக்கூடிய கடமையுள்ளவனாக நன்றி கடன் பட்டவனாக இருக்க. உன்னை பெற்றவர்களிடம் அன்போடும் பாசத்தோடும் மரியாதையோடும் நடந்துக்கோ. உன் பேச்சு துணைக்கு யார் வேண்டுமானாலும் உன் கூட இருக்கலாம். ஆனால் உன் மனசில் இருக்க கஷ்டங்களை எல்லாம் சொல்லி அழுதா அதை போக்குறதுக்காக உனக்கான துணையாக உன் அப்பன் murugan இருக்கேன். என் பிள்ளை நல்லா இருக்கணும், என் பிள்ளைக்கு நல்லதை செய்யுங்கன்னு உனக்கான நல்லதை கேட்கக்கூடியவங்களாக உன்னுடைய பெற்றோர் இருக்காங்க. அப்படிப்பட்ட அவர்கள்தான் உனக்கான நம்பிக்கையான உறவாக உன் காலம் முழுவதும் இருப்பாங்கன்றத நீ மறந்திட வேண்டாம் என் செல்வமே. ஏதோ ஒன்று மேலே நீ வைக்கக்கூடிய முழுமையான நம்பிக்கை உடைப்பது போல சில விஷயங்கள் நடக்கும்போது மனசு நொந்து போயிடாத. எல்லாமே விட எனக்கு என் பெற்றவர்கள் முக்கியம், என்னுடைய murugan முக்கியம்ன்ற அந்த நல்ல எண்ணத்தோட இறைபக்தியோட கவனத்தோட தெளிவோட நீ இருந்தினா எந்த சூழ்நிலையிலும் நீ சோர்ந்து போகும்படி உன் வாழ்க்கையில எதுவுமே தவறாக நடக்காது. நடக்கவும் நான் அனுமதிக்க மாட்டேன் என் செல்வமே. உண்மையான அன்பை சுமக்கக்கூடிய உன்னுடைய இதயத்துல நீ அடிக்கடி ஏமாற்றங்களை சந்திக்கிற. ஆனால் ஒருபோதும் உன் இதயமறிந்து நீ யாரையும் ஏமாற்றக்கூடாது. எப்பவும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் வாழ கற்றுக்கிட்டினா உனக்கு எந்த ஏமாற்றமும் இருக்காது தானே.
குள்ளநரியின் புத்தி கொஞ்சமாவது உனக்கு இருக்கட்டும். அப்போதுதான் அடுத்தவங்க பறிச்ச குழியில நீ விழாம கவனமாக இருக்க முடியும். நீ கை கொடுத்து யாருக்கும் உதவி செய்யணுன்ற அவசியம் இல்லை. ஆனா உனக்கு கை கொடுப்பது போல கொடுத்து கீழே தள்ளிவிட நினைக்கும் மனிதர்களிடம் கொஞ்சம் கவனமா இருந்துட்டாலே அதுவே பெரிய உதவிதான். நீ நல்லவனா இருந்தீனா யாருமே உன்னை மதிக்க மாட்டாங்க. ஆனா நல்லா இருந்தீனா எல்லாரும் உன்னை தேடி வந்து சொந்தம்னு சொல்லி உறவு கொண்டாடக்கூடிய சுயநலவாதிகளாகத்தான் இருப்பார்கள். எப்போவும் எந்த சூழ்நிலையிலும் நீ கோபப்படாத. கோபங்கிறது முட்டாள்தனத்தில் தொடங்கி வருத்தப்படுவதில் முடிஞ்சிடும். கோபப்படும் போதெல்லாம் உன்னுடைய எதிரி வெற்றி பெறுகிறான், நீ தோற்று போகிறாய் என்பதை ஞாபகம் வச்சுக்கோ. நீ பெண்ணாக இருந்து பாசத்தை பைத்தியம் போல எல்லாருக்கிட்டையும் காட்டுற. ஆனால் உன் மனசுல பாசம் வச்சவங்கெல்லாம் அதே பாசத்தை உனக்கு திருப்பி கொடுக்குறாங்களான்னு கேட்டா அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக தானே இருக்கு. உன்னை ஏமாற்றியவர்களை நினைச்சு நொந்து போய் தனிமையை நாடி போகணும்னு யோசிக்காத. எப்போதும் என்ன நம்பு. உனக்கு தனிமையில் கூட துணையாக நான் இருந்து உனக்கு துரோகம் செய்பவர்களும் அவமானப்படுத்தியவர்களும் உன்னை விட்டு விலகி போகும்படி செஞ்சு காட்டுறேன். நீ உனக்குன்னு ஒரு புது பாதையை தேடிக்கோ. நிச்சயமா அந்த பாதையில நான் உனக்கு வெற்றியை மட்டும்தான் கொடுப்பேன் என் செல்வமே. தங்கத்துல செஞ்ச தேராவே இருந்தாலும் தேரோட்டம் முடிஞ்ச பிறகு, அதன் தேவைகள் முடிஞ்ச பிறகு அதை வீதியின் ஓரத்தில் நிறுத்தப்படுவதைப் போலத்தான் சில உறவுகளும் உன்னுடைய தேவை முடிஞ்ச பிறகு உன்னை தூக்கி எறிஞ்சிட்டு கண்டும் காணாதது போல கடந்து போய்கிட்டே இருப்பாங்க. நீ அப்படிப்பட்டவங்களை நினச்சி வருத்தப்பட வேணாம். உனக்கு எதை எப்போது நடத்தணும், எதை எப்படி உனக்கு முடிக்கணும்னு எல்லாமே இந்த முருகனுக்கு தெரியும். நீ கொஞ்சம் பொறுமையாக இருந்தாலே நிச்சயமாக உன்னை ஜெயிக்க வைப்பேன். உன்னுடைய பெற்றவர்கள் எப்படிப்பட்டவங்கன்றது அவங்க கூட இருக்கிற வரைக்கும் உனக்கு புரியாது. தந்தைக்கும் கடவுளுக்குமே சின்ன வித்தியாசம்தான் இருக்கு. எப்பவுமே கண்ணுக்கு தெரியாதவர் கடவுள். ஆனா கூட இருக்கிற வரைக்கும் அவங்கள பத்தி அருமை புரியாததுதான் பெற்றவர்கள். பெத்தவங்க உன் கூட இருக்கிற அந்த வாழ்க்கைங்கிறது மிக மகிழ்ச்சியான பாதையாக வாழ்க்கையாக இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கோ என் செல்வமே. நீ கேட்ட எல்லாத்தையுமே உன் கைகளை கொண்டு வந்து சேர்ப்பதற்கான காலம் வந்துடுச்சு. நீ எனக்காக ஏற்றிய தீபத்தின் ஒளி போல உன் வாழ்க்கையிலையும் வெளிச்சத்தை பார்ப்ப. என்னையே நம்பியிருக்கும் உன்னை கரை சேர்க்க இந்த murugan நான் வந்துட்டேன்னு நம்பு. எல்லாமே உனக்கான நல்லதாகவே இருக்கும். எது நடந்தாலும் உடைஞ்சு போகாத, என்ன ஆனாலும் கலங்கி போகாத. உன் கர்மாக்கள் உன்னை சோதித்தாலும் இந்த murugan ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். பெத்தவங்களை மறந்துட்டு என்னை வந்து வணங்குறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் அவர்களை மதிக்காமல் அலட்சியப்படுத்தி தனியாக தவிக்க விட்டுறாதே என் செல்வமே.
இன்னைக்கு உன்னை பெத்தவங்க கிட்ட நீ எப்படி நடந்துக்கிறியோ அதுதான் நாளைக்கு உனக்கும் நடக்கும்ன்றதை ஞாபகம் வச்சுக்கிட்டு எப்பவுமே பொறுமையா, பவ்யமா, பணிவா, பாசமா பேச கத்துக்கோ. உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாத்தையும் என் காலடியில இறக்கி வச்சீனா சீக்கிரம் எல்லாத்தையும் நான் சரி செஞ்சிருவேன். என் மேல நம்பிக்கை வச்சிருக்கிற உன்னை நான் ஒருபோதுமே கைவிட மாட்டேன். இந்த உலகத்துல உனக்காக யார் இருக்கிறாங்கன்னு யோசிக்கிறத விட உன்னை மட்டுமே நம்பி யார் இருக்காங்கன்னு யோசிச்சீனா உன் வாழ்க்கை நிச்சயமாக நல்ல விதமாக மாறும். உன் கஷ்டங்களையெல்லாம் என் காலடியில இறக்கி வச்சிடு. எல்லாத்தையும் உனக்காக நான் சரி செய்வேன். என் மேல நம்பிக்கை வச்சிருக்கவங்கள நான் ஒருபோதும் கைவிடுவதில்லை. இந்த உலகத்துல உனக்காக யார் இருக்காங்கன்னு யோசிக்கிறத விட உன்னை நம்பி மட்டுமே யார் இருக்காங்கன்னு யோசிச்சு வாழ சொன்னேன் தானே. இதை எப்போதும் ஞாபகத்துல வச்சுக்கிட்டு எல்லா விஷயங்களையும் செய்யப்பாரு. நீயே ஆச்சரியப்படக்கூடிய வகையில அதிசயங்களும் சந்தோஷங்களும் உன் வாழ்க்கையில நிகழப்போகுது. உன் வாழ்க்கை மிக பிரகாசமா இருக்கும்படி நான் தீபத்தை ஏத்தி வச்சுட்டேன். சகல சௌபாக்கியங்களும் இனி உனக்கு கிடைக்கும். என் ஆசீர்வாதமும் எப்போதுமே உனக்கு இருக்கிறது என் செல்வமே. என்ன நடந்தாலும் எல்லா அவமானங்களையும் ஏத்துக்கோ. எல்லாத்தையும் தாண்டிதான் உன் வாழ்க்கையில நீ பெருசா வெகுமானத்தை பெறப்போற. அதனால யார் உன்னை என்ன சொன்னாலும் அவமானப்படுத்தினாலும் எதையும் பெருசா கண்டுக்காம கடந்து போய்கிட்டே இரு. நீ எப்பொழுதும் நீயாக இரு. யார் என்ன நினைப்பாங்கன்னு யோசிக்காதே. ஏன்னா இங்கு யாருமே நல்லவர்கள் கிடையாது என்பது தானே உண்மை. உன் கோபத்தை தூண்டுற மாதிரி யாராவது நிறைய பேசினாலும் சரி, அபாண்டமா உன் மேல பழி போட்டாலும் சரி, அசிங்கமாவே திட்டுனாலும் சரி, பொறுமையிலேருந்து நீ எந்த வார்த்தையும் பேசிடாதே. ஏன்னா நீ எப்போ அந்த வார்த்தைகளை பேசுவான்னு தான் அவங்க காத்துக்கிட்டு இருக்காங்க. உன் சொந்தக்காரங்க, அக்கம் பக்கத்துல உள்ளவங்க எல்லாம் உன்னை தப்பா நினைக்கக்கூடிய அளவுக்கு உன்னை பேச வைக்கணும், அதன் மூலமாக நீ கெட்டவன்றதை அவர்களுக்கு உணர வைக்கணும்னு திட்டம் போட்டு உனக்கு எதிராக சதி செய்பவர்களிடம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோ. ஒருத்தரை காப்பாற்ற முடியுன்ற நம்பிக்கை இருந்தால் மட்டுமே நீ அவர்களுக்கு வாக்கு கொடு. ஏன்னா நீ கொடுத்த வாக்குறுதியை நம்பி அவங்க ஏதாவது கனவு கண்டுகிட்டு இருப்பாங்க. எப்போதும் யாருக்கும் அவசரப்பட்டு வார்த்தைகளை விடுவதோ வாக்குறுதி கொடுப்பதோ வேண்டாம் என்பதில் கவனமாக இரு. உன் வாழ்க்கையில என்ன நடந்தாலும் நீ மனசுடைஞ்சு போகாத. உன் மனசை உடைக்கிறதுக்கு ஒரு தருணம் உண்டுன்னா உன்னை உருவாக்குவதற்கும் பல தருணங்கள் காத்திருக்கும். தைரியத்தை மட்டும் விட்டுடாதே என் செல்வமே. இனிமேலும் எதுக்கும் ஆசைப்படாம யாருக்கும் அடிமைப்படாமல் வாழ வேண்டும் என்ற எண்ணத்தோடு உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ தயாராகு. உன் அன்பான வாழ்க்கையின் முன்பாக உனக்கு கெட்டது நினைக்கும் மனிதர்கள் அழிந்தே போவார்கள். எப்போவுமே உன்னுடைய பலத்தை அதிகப்படுத்திக்கோ, பலவீனத்தை தூக்கி போடு.
உன் மனசுல வலி அதிகமாக இருந்தா உன் வாழ்க்கையில ஏமாற்றங்களும் துரோகங்களும் அதிகமாக இருக்குதுன்றது எனக்கு தெரியும். நீ அனுபவிச்ச கஷ்டமும் வலியும் வேதனையும் எல்லாம் போதும். இப்போ உனக்கு நீயே ஆறுதல் சொல்லி தேத்திக்கோ. உன் விருப்ப வெறுப்புகள் எதுன்றதை நீயே முடிவெடுத்துக்கோ. உன் உடல் நலத்தை எல்லாம் நீ சரி செய்து கொள் என் செல்வமே. உன் சந்தோஷத்தையும் சோகத்தையும் நீயே பகிர்ந்து கொள்ள தயாரான அளவுக்கு திறமையா, புத்திசாலித்தனமா, தைரியமா இருக்கணும். யாரையும் எதிர்பார்த்து வாழ்வதை விட உன்னை எதிர்பார்த்து நீ வாழ கத்துக்கோ. மற்றவங்களுக்காக நீ உன்னை மாத்திக்க வேணாம். மற்றவங்க உன்னை மதிக்கணுன்ற கொள்கையிலிருந்து நீ ஒருபோதும் விடுபடாதே. எல்லார் முன்பாகவும் நீ எப்போதும் தன்மானத்தோடும் தலை நிமிர்ந்தும் வாழ வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள்ளே இருக்கட்டும். உன் கூட சிரித்து பேசுகிறவங்க எல்லாரையுமே நல்லவங்க, உனக்கு நல்லது நினைக்கிறவங்கன்னு மட்டும் நினச்சிடாத. ஏன்னா ஒவ்வொருவரின் சிரிப்பிற்கு பிறகும் ஆயிரம் அர்த்தங்கள் உள்ளர்த்தங்களும் நோக்கங்களுமாக இருந்தே தீரும். நீதான் கவனமாக எல்லாத்தையும் கையாளணும். உன் வாழ்க்கையில தடுமாறி விழுந்தபோது உன்னை தாங்கி பிடித்தவர்களை மறந்துடாத, அதை வேடிக்கை பார்த்தவர்களையும் மறந்துடாத. இப்போ புரியுதுதானே யார் எப்படிப்பட்டவங்கன்னு? நீ எப்பொழுதும் தடுமாறியோ தடமாறியோ போயிடாம சரியான வழியில திறமையை பயன்படுத்தி திறமையாக நின்னுக்கு வரணும். நீ நினைச்சதை விட உன் வாழ்க்கையை சிறப்பாக நான் அமைச்சு கொடுப்பேன். உன் மனசு தெளிவாக புத்திசாலித்தனத்தோடு திறமையோடு நீ வேலை செய்யும் போது எந்த விஷயமும் உனக்கு சரியா நடக்காதுன்ற சூழ்நிலையே வராது. நிச்சயமா உன்னை ஜெயிக்க வைப்பேன்.